ஒரு சுவாரஸ்யமான பதிவோடு இந்த வீடியோவை ஆரம்பிக்கலாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழிலே பார்த்துருப்பீங்க, மாடுகளின் கோமியத்திலிருந்து தங்கங்கள் எடுக்கப்படுகிறதா இப்போதைக்கு சொல்லிட்டு வராங்க. ஸோ அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தங்கங்கள் எந்த மாட்டிலேருந்து கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பொதுவாக கிர் ரக மாடுகளிலிருந்து தங்கம் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது கிர் ரக மாடுகளின் சிறுநீர், அதாவது கோமியத்திலிருந்து தங்கங்கள் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு கிடைக்குது அது எல்லாமே பார்க்கலாங்க. கிர் மாடுகளை பொறுத்த அளவுக்கு, அதாவது பொதுவாக நாட்டு மாடுகளில் வந்து நாட்டு மாடுகளில் கோமியம், சாணம் இது மூலயமா வந்து மதிப்பு கூட்டல் நிறைய பண்ணுறாங்க. மற்றும் பால் பால் வகைகள்லேருந்து நிறைய மதிப்பு கூட்டல் பண்ணலாம். இப்போ புதுசாக தங்கம் கிடைக்குது அப்படின்னு ஒரு வதந்தி ஏற்பட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி நாட்டு மாட்டோட பால் வந்து குறைந்தபட்சம் ஒரு நூறுரூவா விலையிலேருந்து போதுங்க. இது வந்து இடத்துக்கு தகுந்தா போல் விலை மாறுபடுது. ஒரு சிட்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூறுரூவா விலைக்கு நம்ம கிர் மாடுகளோட பாலோ காங்கிரேஜ் மாடுகளோட பாலோ கொடுக்கலாம். ஆனால் இன்னைக்கு தங்கம் வந்து கிடைக்குது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமூட்டும் தகவலாக இருக்குங்க. இந்த கிர்மாடுகள் பொதுவாக எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ வந்து குஜராத் மாநிலத்தில் அதிகமாக கிடைக்குது கிர்மாடுகள். ஒரிஜினல் பாவ்நகர் பிளட் லைன் மாடுகள் நம்ம சேனலில் அதிகமாக போட்டிருக்கோம். இது இது தாண்டி வந்து ஜனக்காட்டு, கத்தியவாறு, ராஜ்கோட்டு, அம்ரோலி இந்த மாதிரியான ஒரு மாவட்டங்கள்ல இருந்தும் கிர்மாடுகள் வந்து அதிகமாக கிடைக்குது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் வந்து இந்த கிர்மாட்டோட யூரினை வந்து ஆராய்ச்சி பண்ணி இதில் வந்து ஒரு லிட்டர் யூரினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு மூணுலேருந்து பத்து மில்லிகிராம் தங்கம் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. அதை எந்த அளவுக்கு வந்து நான் அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி அதை எப்படிலாம் வந்து ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து சரியாக நமக்கு கிடைக்கலங்க. ஸோ இது மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. பொதுவாகவே நம்ம வந்து you A two milk use பண்ணுவோம். பொதுவாகவே இந்த சாணத்தில் வந்து ஒரு அகல் விளக்கு தயாரிக்கிறது, இந்த சாணத்தின் மூலமாக வந்து உரம் அடைக்கிறது, பஞ்சாமிர்தம், அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், திருநீறு, சாம்பிராணி, வரட்டி, அகர்வத்தி, பல்பொடி, சோப்பு எல்லாமே இன்றைக்கி வந்துருச்சு. இப்போ தங்கம் கிடைக்குது அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ கிர்மாடுகள் அப்படின்னாலே நாட்டு மாடுகள் வகையை சார்ந்தது. தமிழ்நாட்டில் நிறைய டிமாண்ட்ஸ் இருக்குது. அதை வச்சு நிறைய விஷயங்கள் நம்ம மக்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தங்கம் கிடைக்குது அப்படின்னும் போது ஸோ இதை வச்சு என்னென்ன பிளான் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து நமக்கு வந்து நிறைய யோசனை தோணுது. ஸோ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் கிர்மாடு வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக மக்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.